Friends, welcome to Shanthini vlogs. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா பாருங்கள், நமக்கு கேரட்டு சாதம் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இப்படி தோல்லாம் சீவிட்டு அதுக்கப்புறம் இப்படி சீவி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, நல்லா சீவி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, இப்படி சீவிக்கோங்க. இங்கே பாருங்க, நம்ம இப்போ வந்து கேரட்டை இப்படி நல்லா திருவி வச்சுக்கிட்டோம். கேரட்டு சாதத்துக்கு தேவையான அளவு பூண்டு நறுக்கி வச்சுக்கிட்டோம். தேவையான அளவு வெங்காயத்தை நறுக்கி வச்சுட்டோம். கொஞ்சமாக ஜீரகம், தேவையான அளவு உப்பு, ஒரு பச்சை மிளகாய். நம்ம இதை வச்சு தான் இன்றைக்கி கேரட் சாதம் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். பாருங்க, நம்ம எண்ணெய் ஊற்றியாச்சு. கடுகு சேர்த்துக்கலாம் சேர்த்துக்கலாம் நல்லா வதக்கிக்கலாம். சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நீங்கள் ஒரு முறை இப்படி செஞ்சு பாருங்கள், கேரட்டு சாதம் டேஸ்ட் வேறு லெவலாக இருக்கும். பூண்டு சேர்த்துக்கலாம். சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கோம், அந்த பூண்டு சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா சுருளை வதக்கிக்கோங்க. இங்கே பாருங்க, சாதத்துக்கு கேரட்டு சேர்த்துக்கலாம். நம்ம பொடிசாக நல்லா திருவி வச்சுருந்தோம்ல, அதை சேர்த்துக்கலாங்க. பாருங்க, நாங்கள் இன்றைக்கி குழந்தைக்கு செய்கிறோம். நீங்கள் பெரியவங்களுக்கு செஞ்சாங்கன்னா பச்சை மிளகாய் கூட ரெண்டு சேர்த்துக்கோங்க. மிளகாய் இல்லை அப்படின்னா நீங்கள் வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கேரட்டோட பீன்ஸு சேர்த்து வதக்குங்க, டேஸ்ட் வேறு லெவலாக இருக்கும். பீன்ஸ் இருந்துச்சுன்னா பீன்ஸையும் வெட்டி போட்டுக்கோங்க. நம்ம கேரட்டை நல்லா வதக்கியாச்சு பாருங்க. நல்லா கேரட் வதங்கிருச்சு. இப்போ நம்ம சாதம் சேர்த்துக்கலாம். சாதத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பெரியவங்களுக்கு செஞ்சீங்கன்னா கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்து நல்லா தாளிச்சுக்கோங்க. நம்ம குழந்தைங்களுக்கு செய்கிறதுனால கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு நம்ம சேர்க்கலை. நம்ம அடி பிடிக்காமல் நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. வடித்த சாதத்தை நம்ம கீழே வச்சு கூட அதுக்கப்புறம் நம்ம சாதத்தை சேர்த்து கிளறிக்கலாம். இதுக்கு லஞ்சு கூட நம்ம கட்டி கொடுக்கலாம். நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு தான். நீங்கள் ஒரு முறை இப்படி செஞ்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், கேரட் எப்படி உதிர்ந்தாப்புல இருக்குது பாருங்க சாதம். பாருங்க, சாதம் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்குது பாருங்க. எப்படி உதிரியாக இருக்குது பாருங்க சாதம். நம்ம இப்படி வடித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் கே சாதத்தை சேர்த்துக்கோங்க.
வாவ், சூப்பர், வேறு லெவல் கேரட்டு சாதம். இந்த வீடியோ பார்த்து நீங்களும் ஒரு முறை வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். லஞ்ச் பாக்ஸ்க்கு வந்து அப்பளம் இல்லைன்னா உருளைக்கிழங்கு இல்லைன்னா வாழைக்காய் வறுவல் இதை செஞ்சு கொடுத்து பாருங்கள். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் வேறு லெவலாக இருக்கும். காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். பார்த்து ஒரு முறை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.
Okay, bye.